என் இனிய தமிழ் மக்களே, உங்கள் பாசத்திற்குரிய பாரதிராஜா இன்று மிக பிரளயமாக ஒரு பூகம்பமாக ஒரு விஷயம் வெளியாகிறது. Rajini அரசியலுக்கு எப்போ வருவார், இப்போ வருவார், அப்போ வருவார், இப்போ வருவார், அப்போ வருவார், எப்போ வேணாலும் வருவார், இதோ வந்து விட்டார் சொல்லி ஒரு தேதியும் நிர்மாணித்து இந்த தேதியில் கட்சியை அவர் அறிவிக்கிறார். அரசியல் எனக்கு உடன்பாடு இல்லைன்னு நான் ரஜினியோடைய நண்பனாக நிறைய சண்டை போட்டுக்கிட்டேன். ரஜினிக்கு இனிமேல் ஒரு உச்சம், என் நண்பன் ரஜினிக்கு இமயமலையினுடைய உச்சி, இந்த உச்சிக்கு மேல் உச்சி இல்லை. You got everything, எல்லாத்தையும் பணம், பொருள், புகழ் அத்தனை வந்துச்சு உச்சி. இதுக்கு மேலே எங்கள் இமயமலை there is no சிகரம். You have to jump. Jump பண்ண என்ன வேஸ்ட். நான் இதுதான் Rajini கட்சி ஆரம்பிக்கும் போது, கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்னோன்னே எனக்கு கொஞ்சம் உடன்பாடு இல்லை. நீ புல்லில் நடந்தாய், பூக்களின் வாசம் நுகர்ந்து நடந்தாய், உன் பாதங்கள் புனித நீரிலேயே நனைந்து வந்தது, புழுதியில் உன் கால் பதிய வேண்டுமா என்று கேட்டேன். அது அவருக்கு தெரியும். வேணாம், ஏன் வேணாம். இதெல்லாம் முடிந்து காலச்சக்கரங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒருத்தர் அரசியல் சூதாட்ட களம் என்பது வேறு, கலைஞர்களுடைய இது வேறு. என்னால் அரசியல் சூதாட்டத்தில் காய் நகர்த்த முடியாது. ஏன்னா மென்மையாக பூக்களை, மக்களை, மலைகளை, நதிகளை, மேகங்களை ரசித்தவர். நான் உள்ளே நுழைய வேண்டுமென்றால் என் கை கரைபிடிக்க வேண்டும், கட்சி நடத்த வேண்டுமென்றால் என் கை நிறை ஒரு கரைபிடிக்க வேண்டும். நான் அப்படி அல்ல. மரணத்தின் போதும் என் கை, என் உழைப்பால் நான் வாழ்ந்தேன், என் உழைப்பால் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என் உழைப்பின் ஊதியத்தில் இவர்கள் என்னை புதைக்கப் போகிறார். இதான் இதை நான் அவர்கிட்ட நிறையா பேசினேன். எனக்கு கொஞ்சம் உடன்பாடு இல்லாமல் இருந்து ரொம்ப இது பண்ணேன். அப்போ இப்போ சமீபத்தில் ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஹைதராபாத் ஷூட்டிங் போனவர், ஷூட்டிங்கில் 6 பேர் கொரோனா. உன்னுடைய வயது என்ன? நீ கொரோனா ஹாஸ்பிட்டல், அட்மிட் இன் the hospital.
ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. நான் வந்து எஸ்பிபி அந்த வலி எனக்குத்தான் தெரியும். என் நண்பனை இழந்த வலி, உன் வலி யாரும் கூட இருந்தவங்க ஆயிரம் சொல்லலாம், அது வேற. உன் வலி, உன் வேதனை உன் உடம்புக்கு மட்டும்தான் தெரியும், உன் மனசுக்கு மட்டும்தான் தெரியும். என் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது நான் பேசினேன், மன்னிக்கணும் தலைவா, எப்பவுமே அவரை நான் தலைவான்னு தான் கூப்பிடுவேன். தலைவர், நீ எட்டாத உயரம் இல்லை, இனியும் உனக்கு இந்த அரசியல் தேவையா? மன நிம்மதி. There is only one birth. ஒரு பிறப்புத்தான், இன்னொரு பிறப்பு இல்லை. இந்த பிறப்பில் எதை எதை வேணுமோ கடவுள் உனக்கு, நீ பெரிய ஆன்மீகவாதி, கடவுள் உனக்கு எல்லா அனுக்கிரகங்களையும் கொடுத்துட்டான். இதுக்கு மேல் நீ எங்கே போக முடியும்? Please think about it. I am crying. நீ அரசியல்வாதியாக நாட்டில் பெரிய ஆளாக இல்லை, எனக்கு என் Rajini என் நண்பனாக கடைசி வரை இருக்க வேண்டும் சொன்னேன். I shed tears. He also felt. என்ன முடிவு எடுப்பார்னு தெரியாமல் இருந்தேன். இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கிறார். Apt. Hats off to him. இவர் முடிவு எடுத்த சாதாரண விஷயம் இல்லை. ஒரு முடிவு எடுக்க மாட்டான். ஆனால் அதுக்கு முன்னாடிலாம் அங்கே ஆரம்பிக்கிறீங்க சொன்னார். அண்டு என்னதான் இருந்தாலும் மனிதனுக்கு சில குழப்பங்கள் வரும். அல்டிமேட்டாக உன்னை திங்க் பண்ணும்போது ஒரு முடிவு வரும். Rajini எடுத்த முடிவு சரியான முடிவு. எங்கே நான் பெருமைப்பட்டேன்னா, ரஜினியோட ரசிகர்கள் அஜிடேட் ஆகும். உங்களை நம்பி இவ்வளவு தூரம் நாங்கள் பயணித்திருக்கிறோம், அரசியல் பயணம் என்பது வரும் என்று எதிர்பார்த்தோம், நீங்கள் திடீரென்று நான் கட்சி ஆரம்பிக்கவில்லை என்று சொல்லி கொதிச்சிருக்கணும். அவன் வெறி பிடித்த ரசிகன். முதல் முறையாக இந்த தமிழ்நாட்டினுடைய மாவட்ட செயலாளர் நீங்கள் அந்த Rajini ரசிகர் மன்றம் அத்தனை பேருடைய இன்டர்வியூ நான் பார்க்குறேன். எந்த ஒரு ரசிகனும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உன்னோடு பயணப்பட்டிருக்கிறான். இல்லைன்னா பெரிய கலவரம் வந்துருக்கான். அவர் என்ன சொல்லுகிறாரோ அதுதான். எங்களுக்கு இதெல்லாம் தேவையில்லை. அவருடைய உயிர் முக்கியம், அவருடைய உடல் முக்கியம், உயிர் முக்கியம். கர்ப்பகிரகத்திலே போய் நாங்கள் சாமியை கும்பிடுகிறோம், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல். அதுபோல்தான் Rajini எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவன் ரசிகர்கள். Hats off to those people. வேற எதுவும் கலர் இதை எதிர்பார்த்தான ஒரு குணம் தான் கிடைக்கலையே. எந்த ரசிகனும் சொல்லவில்லை. There you got genuine, you are great. ஆன்மீகத்தினுடைய உச்சத்தில் நீ ஜெயிச்சிருக்க, நல்ல முடிவெடுத்திருக்க Rajini. I love you.
அப்பப்போ கேட்பேன், ஏன்னா மராட்டியன் கன்னடம் அல்ல, நீ எந்த மொழிக்கும் சொந்தக்காரன் அல்ல, எந்த மொழிக்கும் சொந்தக்காரன். தமிழக மக்கள் உன்னை விரும்பினார்கள். You are not Marathian, you are not Kannadian, you are not any Tamil. நான் இப்போ ஒத்துக்குவேன். ஏன்னா நீ ஒரு தடவை சொன்னேன், நான் சிஎம்மாக வரமாட்டேன், உனக்கு இருக்க புகழ் நீ வரலாம், ஒரு தமிழனைத்தான் தலைமைக்கு கொண்டு வரேன்னு சொல்லுவோம். அன்னைக்கு உனக்கு கிளாஸ் பண்ணேன். இன்றளவும் சொல்லுகிறேன், I pray for you. 3 நாளைக்கு முன்னாடி உனக்காண்டி கோயிலில் போய் ப்ரே பண்ணேன், உனக்கு ஃபோன் பண்ணேன் ஹைதராபாத் Rajini, உனக்காக ப்ரே பண்ணுறேன். I shed tears. You are lovely friend. இது ஒரு சாக்கடை. நீ இங்கிருந்தே மக்களுக்கு நல்லது செய்யலாம். யாருடைய சொல்லையும் கேட்காமல் தனித்த முடிவெடுப்பதில் நீ தலைவன். கொஞ்சம் முரட்டுத்தனம் இருக்கும். அந்த முரட்டுத்தனத்தில் எடுத்த முடிவை வரவேற்கிறேன். யார் என்ன சொன்னாலும் கேட்க வேணாம். நீ முக்கியம், உன் உயிர் முக்கியம், உன் உணர்வு முக்கியம், இந்த ரசிகர்களுக்கு நீ முக்கியம்.